ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ராஜா. வேதத்தின் ரகசியங்களை பார்க்கும்படியாய் எங்கள் இருதய கண்களை திறந்தருளும். நீர் எங்களோடு பேசும் தகப்பனே. இந்த உபவாச ஜெபத்தில் நாங்கள் கேட்கிற வார்த்தைகள் எங்கள் வாழ்க்கைக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கணும் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடியதாக இருக்கணும் ஆண்டவரே. எங்கள் பிரகாசமுள்ள மனக்கண்களை நீர் திறப்பீராக ராஜா. ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள, அற்புதங்களை காண ஒரு பெரிய ஒரு வெளிச்சத்தை கர்த்தாவே உம்முடைய வார்த்தையிலிருந்து நீர் கற்றுத்தரப் போகிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன். இப்பொழுதும் நாம் தியானிக்க போகிற வேத வசனம் அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு. அப்பொழுது பேதுரு, நம்மை போல பரிசுத்த ஆவியை பெற்ற இவர்களும் ஞானஸ்தானம் பெறாதபடிக்கு எவனாகிலும் தண்ணீரை விலக்கலாமா என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டான். அப்பொழுது சில நாள் அங்கே தங்கும்படி அவனை வேண்டிக் கொண்டார்கள். இன்றைக்கு நம்ம வேதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து ஒரு புறஜாதி, புறஜாதினா நம்ம எல்லாருமே புறஜாதிகள் தான். அதாவது இயேசு கிறிஸ்து பூமியில வந்து எந்த யாருக்காக பிறந்தார் அப்படின்னா எல்லா ஜனங்களுக்காக தான் பிறந்தார். இருப்பினும் எந்த இதுல வந்து பிறந்தாருன்னா யூதர்கள், அதாவது இஸ்ரேல் எபிரேயர்கள், அவர்களுக்காக தான், இஸ்ரேல் ஜனங்களுக்காக தான் அவர் வந்து பிறந்தார். இஸ்ரேல் தேசத்துல அதாவது ஒரு யூதனாக அவர் வந்து பிறந்தார். சரிங்களா? இஸ்ரே இஸ்ரேல் ஜனங்களுக்கு ரட்சிப்பை வந்து அருளும்படி அந்த இடத்துல தான் அவர் ஊழியம் செஞ்சுட்டே இருந்தார். இஸ்ரேல் ஜனங்களுக்கு தான் ஊழியம் செஞ்சார். இப்போ பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்கல்ல, சில சில அரசியல்வாதிகள் எந்த இடத்துல பிறந்தாங்களோ அந்த இடத்துல ஜெயிப்பாங்களாம். அவங்க நின்னாங்கன்னா அந்த இடத்துல அவங்களுக்கு அநேக ஓட்டு கிடைக்கும். ஏன்னா அவங்க அந்த இடத்துல தானே பிறந்தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அவருமே யாருக்கு அதிகமாக செய்வாருன்னா அவர் நின்று அவர் ஜெயிக்க வச்ச மக்களுக்கு தான் அதிகமாக செய்வார். கரெக்டுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா யூதர்கள் இதில் அவர் பிறக்க யூதர்களாக பிறக்கிறாரு. இயேசு கிறிஸ்து பெ பிறந்து அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு ரட்சிப்பு இதுவாகுது. அப்போஸ்தலர்கள் இருப்பாங்கல்ல, இயேசு கிறிஸ்துடைய சீஷர்கள் இருந்தாங்கல்ல, அந்த சீஷர்களும் என்ன நினைச்சாங்கன்னா இஸ்ரேல் ஜனங்கள் மட்டும்தான் அற்புதம் நடக்கணும், இஸ்ரேல் ஜனங்கள் மட்டும்தான் ஞானஸ்தானம் பெறணும், ஆஹ் யூதர்கள் மட்டும்தான் பரிசுத்த ஆவியை பெறணும் அப்படின்னு அவங்களே என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு வட்டம் போட்டுக்கிட்டு இஸ்ரேல் ஜனங்களுக்கு தான் இஸ்ரேல் ஜனங்களுக்கு தான் பண்ணிட்டே இருந்தாங்க. அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா பேதுருக்கிட்ட கர்த்தர் பேசுறாரு, நீ போய் புறஜாதிகளிடத்துல போய், அதை நம்ம இன்னொரு நாள் விளக்கமா பார்க்கலாம், அந்த கனவெல்லாம் நம்ம விளக்கமா பார்க்கலாம். அவருக்கு ஒரு கனவு வந்தது, அந்த கனவின் வழியா அவர் புறஜாதிகளுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கணும் அப்படின்னு வந்து அறிவிக்கப்படுறாரு. அதாவது என்ன கனவுனா, அவர் ஒரு நாள் படுத்துட்டு இருக்கிறாரு. படுத்துட்டு இருக்கும்போது ஒரு கூடு வானத்திலிருந்து அப்படியே இறங்குது. அதுல பாத்தீங்கன்னா எல்லா வகையான மிருகங்கள் இருக்கு, பன்னி, பாம்பு, எல்லா வகையான மிருகங்கள் இருக்கு. அத அந்த மிருகங்கள் எல்லாத்தையும் அடித்து புசி அப்படின்ற வார்த்தை கேக்குது. அப்போ அவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு பேதுருக்கு. என்னது இது, நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்லிட்டு இருக்கிறேன், விளக்கமா படிச்சா கொஞ்சம் நல்லா தெளிவா தெரியும், நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். அப்போ அவருக்கு என்னன்னா, இது என்னது இது, இதெல்லாம் அடித்து புசின்னு வருதே, இதெல்லாம் அசுத்தமாச்சே அப்படின்னும் போது ஆண்டவர் வந்து சொல்றாரு, அதாவது இதுக்கான அர்த்தம் என்னன்னா, நீ உன்னுடைய ஜனங்களுக்கு மட்டும்தான் வார்த்தையை சொல்லிட்டு இருக்க, நீ உன் ஜனங்களை மட்டும் பார்க்காத, புறஜாதிகளையும் பாரு, நீ அசுத்தம்னு நினைக்கிற புறஜாதிகளுக்கும் போய் சுவிசேஷம் சொல்லுன்னு சொல்றாரு. அந்த நேரத்துல கோர்நேலியுன்னு ஒரு நபர், கோர்நேலியு, நான் படிக்கிறேன் அப்போஸ்தலர்கள் பத்துல படிக்கிறேன். இத்தாலியா பட்டாளம் எனப்பட்ட பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாகிய கோர்நேலியு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் செசாரியா பட்டணத்திலே இருந்தான். ஒரு கோர்நேலியுன்னு ஒரு மனுஷன் இருந்தானா. அவன் தேவபக்தி உள்ளவனும் தன் வீட்டாரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தருமங்களை செய்து, என்ன பண்ணாரா, தேவனுக்கு பயந்தாரு முதல்ல. அவர் மட்டும் பயப்பில்லையா, அவங்க குடும்பத்துக்கும் எல்லாரையும் பயப்பட வச்சாரு. இது ரெண்டாவது. மூணாவது என்ன பண்றாரு, மிகுந்த ஜனங்களுக்கு மிகுந்த தானம் தருமங்களை செஞ்சாராம். எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். என்ன நாலு காரியம் நடக்குது. ஒண்ணு, அவரும் பக்தியா இருக்கிறாரு, குடும்பத்துல இருக்கிறவங்களையும் பக்தியா இருக்க வைக்கிறாரு, ஜனங்களுக்கு தானம் தர்மம் செய்யறாரு. நாலாவது முக்கியமானது, எப்பவும் ஜெபம் பண்ணிட்டு இருக்காரு. கரெக்டுங்களா? பகலில் ஏறக்குறைய ஒன்பதாம் மணி நேரத்தில் தேவன் தூதன் தன்னிடத்தில் வரவும் கோர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனத்தை கண்டு அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜபங்களும் உன் தருமங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்தெட்டுகிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் ரொம்ப நல்லவர். பாருங்க, ஒரு தேவ தூதன் வந்து கோர்நேலியு என்பவருக்கு தரிசனம் ஆகுறாரு. கோர்நேலியுக்கு தரிசனமாகி இத மாதிரி உன்னுடைய ஜபம், உன்னுடைய தான தருமம் தேவனுடைய சந்நிதியில நினைப்பூட்டப்படுது அப்படின்னு வந்து அந்த தேவதூதன் வந்து சொல்றாரு. தேவதூதன் சொல்லிட்டு பேதுரு வருவாரு, இது போல நீங்களாம் பரிசுத்த ஆவியை பெறுவீங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. அப்ப பாருங்களேன், நம்ம வந்து அநேக நேரத்துல என்ன மட்டும் பண்றாங்க கிறிஸ்துவர்கள்? கிறிஸ்துவர்கள்னாவே என்ன பண்ற அர்த்தம்? ஜபம் மட்டும் பண்றேன், ஜபம் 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 கரெக்டு தான். அதுக்கப்புறம் ஒண்ணு வருதே, அதை மறந்துடுறாங்க பாத்தீங்களா? நான் நேற்றைய தினத்துல கூட சிஸ்டர் எஸ்தர் வந்து அவங்க நேற்று சொல்றாங்க என்கிட்ட, சிஸ்டர் இதை போல என்கிட்ட ஏதாவது கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன், சபைக்கு கொடு அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப நான் இவங்க இவங்க சொல்லும் போது நான் என்ன நினைச்சேன்னா, சிஸ்டர் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், அவங்க படுற கஷ்டத்தை எனக்கு என்னால் என்னால் உணர முடியும். அப்போ நினைப்பேன், இவங்களே வயசான அம்மா வச்சிருக்காங்க, நிறைய க அவங்களுக்கு விரயம், பண மருத்துவ செலவுகள், இவ நிறைய இவ கஷ்டப்படுறாங்களே, இவங்க என்ன சபைக்கு என்ன செய்ய போறாங்க அப்படின்ற மாதிரி மனசுல வந்தது. இருந்தாலும் நான் வெளியில சொல்லவே இல்லை. அவங்க சொல்றாங்க, சிஸ்டர் என்னால் முடிஞ்சது நான் இது போல ஒரு சின்ன உணவை சமைச்சு எடுத்துட்டு வரேன், இந்த உபவாச ஜபத்துல வயசானவங்க வருவாங்கல்ல, அவங்களுக்கு நான் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது ஒருத்தரா இருந்தாலும் சரி, அது பத்து பேரா இருந்தாலும் சரி, கொடுக்கணும் என்ற ஒரு எண்ணம் வருது பாத்தீங்களா? நம்ம ஏன் கொடுக்கணும், நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னு நினைக்காம அந்த தரு தான தருமத்தை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது பாருங்க. அதாவது அதிகமா பொருட்செலவு போட்டு பண்ணணும் அவசியம் இல்லை, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை முதியவர்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா சபை வந்து யார் அதிகமா ஆதரிக்கணும்னு ஆண்டவர் சொல்றாருன்னா விதவைகளையும் முதியவர்களையும் ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் நம்ம பாத்தீங்கன்னா உபவாச ஜப நேரத்துல உங்களை கூப்பிட்டு இந்த கோதுமை பேக்கெட்லாம் கொடுக்குறோம்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா எலியான்ற ஒரு தீர்க்கதரிசிக்கு ஒரு சின்ன அப்பத்தை ஒரு சின்ன அப்பத்தை வந்து ஒரு விதவை கொடுக்கும் பொழுது எலியா என்ன பண்றாருன்னா அந்த விதவையின் வீட்டுல பஞ்சகாலம் முடியிற வரைக்கும் எண்ணெயும் மாவும் குறைவுபடாம செய்தாராம். அதுக்கு ஒரு அடையாளமா தான் இந்த மாவை நாங்க கொடுக்குறோம். அதுவும் பாத்தீங்கன்னா முதியவர்களுக்கும் விதவைகளுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படியாக உங்களுக்கு கொடுக்குறோம். அப்போ வந்து அந்த தான தர்மம் செய்யணும் அப்படின்றது சபைக்கு கர்த்தர் சொல்லப்பட்ட கட்டளை. இன்னைக்கு அந்த சபைகள் மறந்து போயிடுச்சு. இன்னைக்கு அநேக சபைகள்ல வாங்குறது தான் பாக்குறாங்களே தவிர கொடுக்கறதே கிடையாது. கரெக்டுங்களா? எங்கேயும் ஆனா எல்லா இடத்துலயுமே அப்படி கிடையாது, எல்லா இடத்துலயுமே அப்படி கிடையாது. சில இடங்கள்ல சில இடங்கள்ல ஆனா நிறைய இடங்களை கொடுக்கணும் என்ற ஒரு எண்ணத்தை ஆண்டவர் கொடுத்திருக்காரு. நான் என்ன சொல்றேன், நம்ம கிட்ட இருக்கும்போது பெருசா கொடுப்போம், இல்லாத போது இல்லைன்னு சொல்லாம இருக்கிறத கொடுக்கணும். கரெக்டுங்களா? இருக்கிறது. இப்ப அந்த சகோதரி வந்து தன்னுடைய பலத்தை கொடுக்காங்க. அது சும்மா வந்துருமா அந்த டிஃபனு? காலையில எழுந்திருக்கணும், எல்லாம் பண்ணணும், வேர்வை சிந்தணும், தன்னுடைய பலனை நேரத்தை கொடுத்து அவங்க கொடுக்குறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, இந்த உபவாச ஜெப நேரத்துல நீ எதுக்கெல்லாம் ஜெபிக்கிறியோ உன்னுடைய ஜெபமும் நீங்க செய்யற தானம் தர்மமும் கர்த்தருடைய சந்நிதியிலேயே வந்து எட்டி இருக்கு அப்படின்னு ஆண்டவர் வாக்கு பண்றாரு. அப்ப ஆண்டவர் என்ன பண்ணுவாரா, இதை அப்படி சும்மா அப்படியே விட்டுற மாட்டாரு. தேவ மனிதன் பேதுரு கோர்நேலியு வீட்டுக்கு போறாரு. பாருங்க, இங்க ஒரு காரியம் நடக்குது. அவர் ஜெபம் பண்றாரு, தானம் தர்மம் பண்றாரு. அந்த இடத்துல பேதுருக்கு ஒரு கனவு வருது. நீ பாரு, நீ இங்கேயே இருந்துராத, புற ஜாதிகளுக்கும் போய் சுவிசேஷம் சொல்லு. அவங்க ஞானஸ்தானம் எடுக்கலதான் இருந்தாலும் நீ போ, நீ போய் என்னுடைய சிலுவையை குறித்து சொல்லு. நான் அவங்களுக்காகவும் மரித்தேன், அவங்களுக்காக ரத்தம் சிந்தினேன், நான் அவங்களுக்காக தான் எழுந்தேன், உனக்காக மட்டும் நீ நினைச்சிடாத, நீ போ அப்படின்னு அவர் அனுப்புறாரு. அனுப்பப்பட்டு அவர் போறாரு. போய் பேதுரு வந்து கோர்நேலியு இடத்துல சொல்றாரு. கோர்நேலியும் அவங்க வீட்டார் எல்லாருமே அமர்ந்திருக்கிறாங்க. அப்போ வந்து அவர் சொல்றாரு பாருங்க, ஒரு ஒரே ஒரு வசனம் மட்டும் சொல்றேன். எல்லோருக்கும் முப்பத்தி ஆறு, எல்லோருக்கும் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை கொண்டு அவர் சமாதானத்தை சுவிசேஷமாய் கூறி இஸ்ரவேல் புத்திரருக்கு அனுப்பின வார்த்தையை அறிந்திருக்கிறீர்களே. யோவான் ஸ்நானகனை குறித்து பிரசங்கித்த பின்பு கலிலேயா நாடு முதற்கொண்டு யூதேயா தேசமெங்கும் நடந்த சந்ததி இதுவே. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்தவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். அதாவது கர்த்தர் எதுக்கெல்லாம் வந்தாரு, அவர் நன்மை செஞ்சாரு, பிசாசு பிடிந்தவர்களை விடுதலை ஆக்குனாரு, அவர் உங்களுக்காக தான் ரத்தம் சிந்தினாருன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் சொல்றதை கேட்டுக்கினே இருக்கிறாங்க. கேட்டுக்கினே இருக்கும் போதே பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டாங்களாம். கேட்டுக்கினே இருக்கும்பொழுது அவரும் அவர் வீட்டார் அனைவரும் என்ன பண்ணாங்களாம், பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டு அந்நிய பாஷைகளை, பற்பல பாஷைகளை வந்து என்ன பண்றாங்க, பேசுறாங்க. ஏன்? அந்த கோர்நேலியு நடத்தின விதம். கோர்நேலியு முன்னதாகவே என்ன பண்றாரு, அவரும் ஜெபம் பண்றாரு, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் ஜெபம் பண்ண வைக்கிறாரு. தான தர்மங்களையும் ஜபங்களையும் செய்து ஆண்டவருக்கு பயந்தபடினால பேதுருவான மனுஷன், கர்த்தருடைய மனுஷன், அவங்க வீட்டுல பிரசங்கிக்கும் பொழுதே என்ன ஆகுதுன்னா, அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே பரிசுத்தாவி பெற்றுக்கொள்றாங்க, அந்நிய பாஷைகளை பேசுறாங்க. உடனே அவருக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது, நம்ம பேசும்போதே அவங்க அந்நிய பாஷை பெற்றுக்கொண்டாங்களே, பேசும்போதே பரிசுத்தாவி பெற்றுக்கொண்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அப்பதான் இந்த வசனம் வருது. நான் ஃபர்ஸ்ட் படிச்சேன் பாத்தீங்களா, அப்பொழுது பேதுரு அப்பொழுது பேதுரு நம்மை போல பரிசுத்த ஆவியை பெற்ற இவர்களும் ஞானஸ்தானம் பெறாதபடிக்கு எவனாகிலும் தண்ணீரை விலக்கலாமா என்று சொல்லி. இப்ப பாத்தீங்கன்னா அநேகர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஞானஸ்தானம் வந்து வாங்கின பிறகுதான் பரிசுத்த ஆவி வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் வந்து ஞானஸ்தானத்தை நம்புறாங்க, பரிசுத்த ஆவியை நம்புறதே கிடையாது. பரிசுத்த ஆவியை நம்புறதே கிடையாது. அத மாதிரி சபைகளுக்கு போகவே கூடாது. எந்த சபையிலலாம் வந்து பரிசுத்த ஆவி இல்லைன்னு சொல்றாங்களோ அந்த சபையாரோடவோ கூட மற்ற எதோட கூட நம்ம கான்டாக்ட் வச்சுக்கவே கூடாது. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் போன இதில் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, அவங்களுக்கு டீ கூட கொடுக்கக்கூடாதான். பரிசுத்த ஆவி இல்லைன்னு சொல்றவங்களுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்கக்கூடாது. ஏன்னா அப்படிப்பட்ட பாவம் அது. ஏன்னா கர்த்தருடைய ஆவி, அப்போ ஒரு மனுஷன் இருக்கிறானா அந்த மனுஷன் உயிரோட இருக்கிறான்றதுக்கு எது சாட்சி? அந்த மனுஷன் உயிரோட இருக்கிறான்றதுக்கு எது சாட்சி? உள்ள இருக்கிற ஆவி. அந்த ஆவி போச்சுன்னா என்ன ஆகும்? அது வெறும் பிணம் தானே. அப்ப கர்த்தருடைய ஆவியே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப நீ கர்த்தரையே மறுதலிக்கிற. அப்படிப்பட்டவனோடு பழகும் பொழுது அது ரத்த பழிக்கு சமமானது. ஏன்னா மனுஷனை கூட நீ திட்டிட்டு இது பண்ணிடலாம். ஏன்னா இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு, இந்த பூமியில நீ என்ன திட்டினா கூட உன் பாவம் மன்னிக்கப்படும், ஆனா நீ பரிசுத்த ஆவிய நீ வந்து அசட்டை பண்ணிட்டு நீ நல்லா இருக்கலாம்னு எப்படி நினைக்கிற? உன் பாவம் மன்னிக்கப்படாது, உனக்கு கண்டிப்பா நரகம் இருக்கு. அதனால வந்து எங்கெல்லாம் வந்து சபையை தேர்ந்தெடுக்கிறத ரொம்ப வந்து ஒரு இது வேணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அநேக இடங்கள்ல இதோ அங்க சர்ச் இருக்குதே, இதோ இங்க சர்ச் இருக்குதே, அங்க கூட்டம் நடக்குதே சொல்லிட்டு டப்பு டப்புன்னு போயிடுவாங்க. அது ரொம்ப தப்பானது. ஏன்னா அது என்ன கூட்டம் நடக்குது, யார் அந்த கூட்டத்தை நடத்துறாங்க, அந்த பாஸ்டர் யாரு, அந்த சர்ச்சு யாருடையது, கரெக்டுங்களா? பரிசுத்தாவியே இல்லாதவன் வந்து கல்யாணம் நடத்துவான், பரிசுத்தாவியே இல்லாதவன் பிறந்த நாள் பர்த்டே பார்ட்டி நடத்துவான். அந்த இடத்துக்குலாம் போனீங்கன்னா ஆசீர்வாதமே கிடையாது. ஆசீர்வாதம் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆசீர்வாதமே இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, அவங்கள கொண்டு எந்த காரியமே செய்யக்கூடாது. பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாத்தீங்களா, அவங்க ஞானஸ்தானமே எடுக்கல, பரிசுத்தாவி வந்துட்டாரு. அப்ப பரிசுத்தாவியானவர் எவ்வளவு வல்லமையுள்ள தேவன். புறஜாதிகளுக்கு முதல் முதலில் வந்தது எது? ஞானஸ்தானம் இல்ல, பரிசுத்த ஆவியானவர். அப்போ எல்லா கிறிஸ்துவர்களும் ஞானஸ்தானுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஆனா ஆண்டவர் முதல்ல பரிசுத்தாவினுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு. ஒரு உயிர் அப்படின்னாவே பிறந்த குழந்தை என்ன கேட்பாங்க தெரியுங்களா? குழந்தை பிறந்தோடனே குழந்தை அழுதுச்சா, குழந்தை அழுதுச்சா, அதுதான் முக்கியம். கரெக்டுங்களா? குழந்தை முக்கியம், குழந்தை அழுதுச்சான்றது தான் முக்கியம். பிறந்த உடனே நல்லா அழணும். அது அழுதுச்சுனாதான் அந்த குழந்தை நல்லா ஆக்டிவா இருக்குடா அப்படின்னு சொல்லி கிள்ளி கூட பார்ப்பாங்களா நர்ஸுங்க. பிறந்த குழந்தை கிள்ள வேற செய்வாங்களா, நல்லா அழு அப்படின்னு வேற சொல்லுவாங்களாம். ஏன்னா அந்த குழந்தை எந்த அளவுக்கு அழுதோ அந்த அளவுக்கு ஆக்டிவா இருக்கு பேபி. இல்லைன்னா தூக்கி இன்குபேட்டர்ல வச்சிடுறாங்க.
கரெக்டுங்களா? அப்போ பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு நல்ல அந்நிய பாஷையை பேசு, பற்பல பாஷைகளை பேசு, உன் வாயை விரிவாத்திர, அதை நான் நன்மையால் நிரப்புவேன். நீங்களும் பேச முடியும், நீங்களும் பேச முடியும், நீங்க எல்லாருமே பேச முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா என்னுடைய சாட்சியே நான் சொல்லணும்னா, எங்க மாமியார் வீட்டில் இருந்தேன். எங்க மாமியார் வீட்டில் இருந்த வரைக்கும் நான் சர்ச்சுக்கு போகலை. எங்க சர்ச்சுக்கு போனால் அவங்க கொம்பு எடுப்பாங்க எங்க மாமியார் வீட்டில். சரிங்களா? நான் சர்ச்சுக்கு போகலை. நான் வந்து பைபிள் படிச்சுட்டே இருக்கிறேன்னா, அதனால வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் ஜெ ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே இந்த மாதிரி நான் சர்ச்சுக்கே போடாம பண்றாங்களேப்பா சொல்லிட்டு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டம்னா, அவங்க நினச்சிருக்கலாம், சரி நீ வேணா சர்ச்சுக்கு போமா, நாங்கள் வேணா எங்க இது இப்படி பண்ணிக்கிறோம்னு சொல்லியிருக்கலாம். இப்போ நீங்கள் வந்தீங்க, கரெக்டுங்களா? நீங்கள் எல்லாருமே வந்து க ஹிந்து தான் இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களை விருப்பத்துக்கு உங்களை விட்டாங்க இல்லையா? எங்களெல்லாம் அப்படி விட மாட்டாங்க, பைபிள் படிக்க விட மாட்டாங்க. பைபிளை படித்தா தூக்கி போடுவாங்க. ஒரு பாட்டை பாடுனா லைட்டை ஆஃப் பண்ணுவாங்க. இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ சத்தமாக பாடுறோம், சத்தமாக சந்தோஷமாக பாடுறோம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா லைட்டு எரியக்கூடாது. கீழே பார்ப்பாரு எங்கள் மாமனார், லைட் எரியுதான்னு. வெளியில ஜன்னலில் லைட் எரியுதான்னு பார்ப்பாரு. ஏன்னா லைட் எரியும். நான் ஃபோனு, சின்ன ஃபோனு, நோக்கியா ஃபோனு, அந்த ஃபோனில் டார்ச் லைட் வச்சுக்கிட்டு பாட்டு இப்படி தான் பாடுவோம். வார்த்தை ஒரு வார்த்தை வெளியில வந்ததுன்னா எங்கள் மாமனாருக்கு அதில் கேட்டுச்சு, முடிஞ்சே போச்சு அடுத்த நாள். அதை மாதிரி தான் பாட்டு பாடுவோம். கிட்டத்தட்ட பல மாசங்கள் அப்படி தான் பாடிட்டே இருந்தேன். என் பொண்ணு கரெக்டாக ஏழாவது மாதம், சின்ன குழந்தை பிறந்து ஏழாவது மாதம் அவள் வயிற்றுல இருக்கும்போது அப்படி தான் பாடிட்டு இருந்தேன். எங்கள் மா எங்கள் அம்மா வீட்டுக்கு போனோன்னே ஹாப்பியாக பாட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் எங்கள் வீட்டுக்கு மாமியார் இருக்கும்போது முதல்ல இப்படி தான் பாடிட்டு இருக்கேன். கரெக்டாக ஆண்டவர் சொல்கிறாரு, நீ போயிட்டு கேளு, தனியாக போகிறத குறித்து சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நான் சொல்லவே இல்லை, ஆண்டவரே எனக்கு பயமாக இருக்குது, நான் சொல்ல மாட்டேன்னு. எங்கள் மாமனார் கூட ஆண்டவரே பேசியிருக்காரு, நீங்கள் தனியாக போயிடுங்க, உங்களுக்கு எங்களுக்கும் செட் ஆகாது, நீங்கள் வேற கடவுளை கும்பிட்றீங்க, நீங்கள் வேற கடவுளை கும்பிட்டீங்கன்னா எங்களுக்கு அது செட் ஆகாது அப்படின்ட்டு சொன்னாங்க. எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் வந்து பக்கத்துலேயே, எங்கள் மாமனார் வீட்டுக்கு பக்கத்துலேயே எங்களுக்கு வீடு பார்க்குறாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி, ஆ சர்ச்சுக்கு ஜாலியாக போகலாம் நாமோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்தோம். வெளியில வந்த உடனேவே ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, சொல்ல கேட்டால் அன்னைக்கு இப்போ நாங்கள் வந்து ப நாலாம் தேதி வெளியில வந்தோம். கரெக்டாக பத்து பத்து நாள் தான், பதினாலாம் தேதி பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டேன். ஒரு நாளைக்கு குழந்தைங்க பால் கொடுத்துட்டு உக்காந்துட்டே இருக்கிறேன். அழுக்கு துணி அழுக்கு துணி போட்டுட்டு பால் கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா குழந்தைக்கு இந்த பீ துணிலாம் துவைக்கணும் இல்லையா, ச அதனால வந்து அழுக்கு துணி போட்டுட்டு அந்த துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு ரொம்ப வேர்வையாக அந்த நேரத்தில் குழந்தை அழுதுச்சா சரி பால் கொடுக்கலான்னு எடுத்து வச்சு உக்காந்துக்கிறேன். அந்த டைம்ல ஜெபிக்கிறேன், சரி சும்மா தானே உட்காந்து பால் கொடுக்குறது எதுக்கு, அப்படியே ஜெபம் பண்ணுவோம், குழந்தை இல்லாதவங்களுக்காக, திருமணம் ஆகாதவர்களுக்காக எல்லாம் வச்சு ஜெபம் பண்ணிட்டே இருக்கேன். அப்படியே வீடே அசைகிற மாதிரி பரிசுத்தாவியை நிரப்புறாரு. நான் ஒன்றும் ஞானஸ்தானம் கூட எடுக்கல, பரிசுத்தாவினர் நிரப்பி அந்நிய பாஷையில பேசுறேன், அந்நிய பாஷையில பாட்டு பாடுறேன். என்னால் அந்த அந்த நாளை வந்து என்னால் இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்புறம் நான் போயிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னா, எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னாரு, சரி நம்ம போயிட்டு சபைக்கு போவோம். அந்த சர்ச்சும் கர்த்தர் தான் காட்டினாரு.
அதுக்கப்புறம் நான் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டேன்னு சொல்லும் பொழுது, சரிம்மா இந்த பேதுரு வசனத்தை பேதுரு சொன்னது போலதான் எங்க பாஸ்டர் சொன்னாரு, பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட நீ தண்ணீரை விளக்கலாமா, ஞானஸ்தானம் எடுத்துக்கோ அப்படி சொல்லி ஞானஸ்தானம் கொடுத்துட்டாங்க. எப்பவுமே சர்ச்சுக்கு போனா உடனே ஞானஸ்தானம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா பாத்தீங்கன்னா எங்களுக்கு பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டதால உடனே ஞானஸ்தானம் கொடுத்துட்டாங்க. அப்ப பாருங்களேன், கர்த்தர் எவ்வளவு நல்லவர். நம் தேவன் வந்து அப்ப நான் மூக்குத்தி கூட போட்டுன்னு இருந்தேன், பொட்டு கூட வச்சுருந்தேன். நான் பரிசுத்த ஆவியை பெறும்போது எல்லாமே பண்ணிட்டு தான் இருந்தேன். மெட்டி போட்டுன்னு இருந்தேன், மூக்குத்தி போட்டுன்னு இருந்தேன், பொட்டு வச்சுன்னு இருந்தேன், எல்லாமே பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆண்டவர் எதையுமே பார்க்கல பாருங்க, இருதயத்தை மட்டும்தான் அவர் பார்த்தாரு. அந்த அழுக்க ட்ரெஸ்ஸை பார்க்கல, வேர்வையை பார்க்கல, கீஞ்சி போச்சான்னு பார்க்கல, எதையுமே அவர் பார்க்கல. நான் உள்ளத்தை மட்டும்தான் அவர் பார்க்கறாரு. சரிங்களா? அதுக்கும் எங்க மாமனார் வீட்டுல இருக்கும் பொழுதே நான் சபைக்கு எதுவும் சபைக்கு போனதில்லை. இருந்தாலும் ஒரு ஊழியக்காரர் ஆந்திரால வந்து சபை கட்டுறதா சொன்னார். அப்ப நான் எங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், அப்பா நம்ம சர்ச்சுக்கு தான் போல, அந்த ஊழியக்காரருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோமே அப்படின்னு. எங்க மாமனார் வீட்டுல இருக்கும் போதே நான் அந்த ஊழியக்காரருக்கு ஆந்திரால சர்ச்சு கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டே இருந்தோம். அப்ப நான் அந்த பாஸ்டர் தான் எனக்கு சொல்றாரு, பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்கு இந்த கோர்நேலியை பத்தி என்கிட்ட சொல்றாரு. நான் கேட்டேன், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள என்ன பண்ணணும், ஞானஸ்தானத்துக்கு என்ன பண்ணணும், எந்த சர்ச்சுக்கு போகணும் அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் இந்த கோர்நேலியை பத்தி சொல்றாரு. நான் சொல்லும் பொழுதே, நான் விசுவாசிக்கும் பொழுதே அந்த வாரம் நான் ஞானசா அந்த அந்த வாரம் நான் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டேன். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வீங்கன்னு சொல்றாரு. பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு நீங்க பற்பல பாஷைகளையும் அந்நிய பாஷைகளையும் பேசுவீங்க. ஏன்னா ஒரு ஒரு மனுஷன் வந்து ஜலத்தினால் மட்டுமல்ல, இப்ப ஞானஸ்தானம் மட்டும் வாங்கிக்கிட்டு நம்ம பரலோகத்துக்கு போக முடியாது. ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிரவேசிக்காவிட்டால் பரலோக ராஜ்யத்துல ஒருவனும் பிரவேசிக்க முடியாது. அதனால ஜலமும் வேணும். ஜலம்ன்றது ஞானஸ்தானம். ஜலமும் வேணும், ஆவியும் வேணும். இது ரெண்டுமே இருந்தாதான் பரலோக ராஜ்யத்துல நம்ம போய் பிரவேசிக்க முடியும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? வாஞ்சையா பிள்ளைகளை போல கேட்கணும். ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது, ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நீங்க என்ன பண்ணுங்க, கேளுங்க. எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நீங்க சொல்லாதீங்க, கேளுங்க. நீங்க எந்த மற்ற மதமா இருந்தாலும் பரவாயில்ல. இப்ப கோர்நேலியு மற்ற மதம் தானே, புறஜாதி தானே, அவருக்கு தானே ஆண்டவர் அற்புதம் செஞ்சாரு. அப்ப நம்ம வேற எதுவா இருந்தாலும் நான் இப்ப என்ன என்ன பண்ணணும், ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே எனக்கு கூட பரிசுத்தாவி கொடுங்க. ஏன்னா பரிசுத்தர் நம்மள வந்தாதான் சபைக்கு வருவதிலாகட்டும், சபைக்கு உண்மையா இருப்பதிலாகட்டும், கரெக்டுங்களா? பரிசுத்த ஆவியை இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா எந்த காரியத்திலையுமே வந்து ஒழுங்கா பர்ஃபெக்டா பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு விரலும் செயல்பட்டதுன்னா சாப்பிட முடியும், ஒரு விரல் செ செயல்படலைன்னா சாப்பிட முடியாதுல்ல, இப்படி அடுத்து சாப்பிட முடியும்? அஞ்சு விரல். இப்போ பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியை பெறாதவங்க ஏதாவது ஒரு காரியத்துல வீக்கா இருப்பாங்க, ஏதாவது ஒரு காரியத்துல வீக்கா தான் இருப்பாங்க. நம்ம கண்டுபிடிச்சிடலாம், அவங்க இந்த காரியத்துல வீக்கா, அவங்க பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளல. ஏதோ ஒரு காரியத்துல பெஸ்டா இருப்பாங்க, இன்னொரு காரியத்துல குறைவுபடுவாங்க. இப்ப ஜபத்துல ஹையா இருக்கிறவங்க ஊழியம் செய்யறதுல கம்மியா இருப்பாங்க. இப்போ ஊழியம் செய்யறதுல ஹையா இருக்கிறாங்கன்னா ஜபமே அவங்களுக்கு துதியில கம்மியா இருப்பாங்க. வரங்கள் வந்து கிரியை செய்யாது.
கரெக்டுங்களா? ஏன்னா நிறைய காரியங்கள் நம்ம பரிசுத்த ஆவியை குறித்து வரும் நாட்கள்ல பார்க்கலாம். ஆனா பரிசுத்த ஆவியினர் நம்ம பெற்றுக்கொள்ள நம்ம என்ன பண்ணணும்? வாஞ்சிக்கணும். இப்ப பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்கான அடையாளமே அந்நிய பாஷையை பேசுவதுதான். அப்ப நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நான் கூட அதை பெற்றுக்கொள்ளணும். இலவசமா தானே கொடுக்குறாரு. இப்ப ரேஷன் கார்டுல வந்து சொல்றாங்க வீட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க போறோம்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இலவசமா தானே கொடுக்குறாங்க. போகாம இருப்போமா? நான் போயிடுவேன் ஃபர்ஸ்ட், நீங்களும் வருவீங்கல்ல, கரெக்டுங்களா? இலவசமா ஒரு காரியத்தை கொடுக்கும் பொழுது நமக்கு அது தேவைப்படுதுன்னா கண்டிப்பா போவோம். கரெக்டுங்களா? இப்போ சொன்னாங்க இது மாதிரி ரேஷன்ல பொருள் போட்டா கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா எனக்கு அது தேவைப்படலன்றதால நான் வாங்கலை சரியா. இதே எனக்கு தேவைப்பட்டா போய் வாங்கியிருப்போம். இதே பத்தாயிரம் கொடுத்தா போய் வாங்கியிருப்போனா வாங்கியிருக்க மாட்டேன்னா கியூல போய் நின்று இருப்பேன், கியூல போய் நின்று வாங்கியிருப்பேன். அதை மாதிரி நமக்கு பரிசுத்த ஆவியானவர் வந்து வேணாம் அப்படின்னு சொல்றது ஒரு பெரிய தப்பு. அது ரத்த பழிக்கு சமமானதா இருக்கு. அதனால பரிசுத்த ஆவியை வேணான்னு சொல்லக்கூடாது. அவர் நம்ம கூட இருந்தாதான் இது தப்பா இது ரைட்டா, இது நல்லதா இது கெட்டதா உள்ள இருந்து சொல்லிடுவாரு. நிறைய பேர் எனக்கு தப்பு பண்றாங்க, மாப்பிள்ளைய தப்பா தேர்ந்தெடுப்பாங்க, ஸ்கூலை தப்பா தேர்ந்தெடுப்பாங்க, வேலையை தப்பா தேர்ந்தெடுப்பாங்க. ஏன் தப்பு தப்பா தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதல் இல்லாததுனாலதான் தப்பா தேர்ந்தெடுக்கிறாங்க. இதே ஆவியானவர் இருந்தா எல்லாமே கரெக்டு தான். அது தப்பா இருந்தாலும் கரெக்ட் ஆயிடும். ஆவினர் சொல்லுவாரு, உபாகமம் எழுதியிருக்கு, வலதுபுறம் சாயும் போதும் இடதுபுறம் சாயும் போதும் வழி இதுவே என்று சொல்லுகிற சத்தம் உன் காதுல கேட்கும். இதுவா இது தேர்ந்தெடுக்கலாமா, இது தேர்ந்தெடுக்கலாமா, இது தேர்ந்தெடுக்கலாமான்னு உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா? ஐயோ இந்த மாப்பிள்ளை தேர்ந்தெடுக்கலாமா இல்லை இந்த மாப்பிள்ளை தேர்ந்தெடுக்கலாமா, மூணு வேலை இருக்க எந்த வேலை தேர்ந்தெடுக்கலாம், கரெக்டுங்களா அப்படின்னு நமக்கு சில குழப்பம் வரும்போது ஆவினர் சொல்லுவாரு, இதுதான், இதுல போ, இதன் வழியா செய், இது பண்ணு, சக்சஸா முடியும். பார்க்கறதுக்கு ஸ்டார்டிங்ல மைனஸ் மாதிரி இருந்தாலும் அதெல்லாம் ப்ளஸ் ஆயிடும். அப்ப ஆவியானவர் வேணும். குருடன் குருடனுக்கு வழிகாட்டவே முடியாது, ரெண்டு பேரும் குழியில போய் விழுவாங்க. கரெக்டுங்களா? ஒரு பாவியான மனுஷன் இன்னொரு பாவியான மனுஷனுக்கு வழிகாட்ட முடியுமா? இதே பரிசுத்த ஆவியானவர் உங்களை நல் வழியில நடத்துவார். அதுக்குதான் நீங்க பரிசுத்த ஆவியை வேணும்னு கேளுங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஆவியானவரே எனக்கு வே தாங்க, எனக்கு வாங்க, நான் கூட அந்நிய பாஷையில பேசுறேன். நீங்க பாத்தீங்கன்னா அது எழுதியிருக்கு பாருங்க, கடைசி நாட்களில் நான் மாமிசமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள். சின்ன சின்ன பசங்க இருந்தாங்கன்னா தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்களாம், அம்மா இதை செய்யுமா, அம்மா இதை பண்ணுமா, அம்மா இன்னைக்கு கர்த்தர் அற்புதம் செய்ய போறாரு, அம்மா கர்த்தர் ரெட்டிப்பான நன்மை தரப்போறாருமா, இது மாதிரி என் பசங்க சொல்லி நடந்திருக்கு எனக்கு. தீர்க்க தரிசனம் சொல்வார்கள். உங்கள் வாலிபர்கள் தரிசனங்களை அடைவார்கள். உங்க வ- வயசு பிள்ளைங்க இருக்கிறாங்கல்ல, இன்னைக்கு தப்பு தப்பா பார்த்துன்னுக்குறாங்க போன்ல. வயசு பிள்ளைங்க தப்பு தப்பா பார்த்துன்னு இருக்கிறாங்க. சொல்றாரு, உங்க வாலிபர்கள் தரிசனங்களை அடைவார்கள். தரிசனம்னா அவங்க வாழ்க்கையை குறித்து அவங்க வாழ்க்கையை குறித்து, தேசத்தை குறித்து, ஃப்ரெண்டை குறித்து தரிசனங்களை பார்ப்பாங்க. என்ன நடக்க போகுது, பின்னாடி என்ன நடக்க போகுதுன்னு முன்னாடியே சொல்லிடுவாங்க. உங்கள் முப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். உங்களுக்கு கனவு வருங்களாம். இப்ப நீங்க வயசாம இருக்கீங்கல்ல, உங்களுக்கு வந்து பேச தெரியாம இருக்கலாம். என்ன பண்ணுவாராம், தூங்கும் பொழுதே ஆண்டவர் என்ன பண்ணுவாராம், சொப்பனங்களை காட்டுவாராம். பாரு, இதுதான், இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் வீடை கட்டணும், இப்படிதான் செய்யணும். நீங்க சொல்லுவீங்க, நடக்கும். அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். இன்னைக்கு நம்மள அஞ்சு காசுக்கு மதிக்க மாட்டுறாங்க. காரணம், நம்ம சொல்றது நடக்க மாட்டேங்குது. அதெல்லாம் அஞ்சு காசுக்கு மதிக்கிறது இல்லை. நீங்க சொன்னது வீட்டுல நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, நீங்க தான் வீட்டுல ராணி. கரெக்டுங்களா இல்லையா? அப்ப இதெல்லாம் நம்ம பெற்றுக்கொள்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் ரொம்ப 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 தேவை. அவர் இல்லாம ஒண்ணும் செய்ய முடியாது. அதனால பரிசுத்த ஆவிக்காக ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நீங்க என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே எனக்கும் பரிசுத்த ஆவி கொடுங்க, நான் கூட பரிசுத்த ஆவி எனக்கு உதவி வேணும், அவர் ஹெல்ப் இல்லாம என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க கேட்டு பாருங்க. சபைக்கு வாங்க வாங்க உங்களை கூப்பிடவே மாட்டேன், சிட்டுக்குருவி மாதிரி பறந்து வந்துருவீங்க. ஏன்னா அவர் கரெக்டா கூட்டின்னு வந்துருவார். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஏசப்பா. இப்பொழுதும் வேதத்தின் ரகசியங்களை பார்க்கும்படி எங்கள் இருதய கண்களை திறந்தீர் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த பூமியிலே அப்பா எங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு நாங்க ஓடின நாட்கள் உண்டு ராஜா. அப்பா இப்பொழுது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுகிறோம், எங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் வேண்டும், பரிசுத்த ஆவியானவருடைய வரங்கள் வேண்டும், பரிசுத்த ஆவியின் கனிகள் வேண்டும். பரிசுத்த ஆவியானவரே, நீர் ஒருவரே எங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்த முடியும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவருடைய துணை இல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது ராஜா. பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் இந்த தேவ செய்தியை கேட்ட ஒவ்வொருவரையும் நிரப்புவாராக, அபிஷேகத்தை ஊற்றுவாராக. என் இயேசுவானவர் ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது புறாவை போல பரிசுத்தாவினர் இறங்கினீரப்பா. என் இயேசுவானவர் எப்படி பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்துக்கொண்டாரோ அது போல என்னுடைய ஜனங்கள் அனைவரும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள, ஞானஸ்தானம் எடுத்துக்கொள்ள, கர்த்தரே தெய்வம், இயேசுவே ஆண்டவர் என்ற முழக்கம் உண்டாக கிருபை தாரும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமீன்.